Hi friends, அப்புறம் என்ன பண்ணுறீங்க? என்ன பக்கோடா வீடியோ, கோதுமையில் எப்படி பக்கோடான்னு பார்த்தீங்களா? வித்தியாசமான ஒரு பக்கோடா பார்த்துருப்பீங்க. இப்போ என்ன பார்க்க போகிறீங்கன்னா இட்லி. நம்ம கடையில் வாங்கிட்டு வந்த குஷ்பு இட்லி. இங்கே பாருங்க, சட்னி சாம்பார் அல்டிமேட்டாக இருக்கும் மக்களே. காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கு பேக் சைடு காட்டுறேன் பாருங்க. தரமான இட்லி கடையில் தான் இன்றைக்கி வாங்கி சாப்பிட்றோம். இன்றைக்கி நைட்டு டிஃபன் இதுதான், இட்லி தான். ஒரு இட்லி பத்து ரூபா தான். காட்டுறேன் பாருங்க, எப்படி இருக்குது எதுன்னு பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இட்லி பாருங்கள், பத்து ரூபா தான் இந்த இட்லி. நல்லா இங்கே பாருங்க, நல்லா ஒரு இட்லி பெரிய இட்லியாக பத்து ரூபா தான். சட்னி சாம்பார் கொடுத்துட்றாங்க, கார சட்னி கொடுத்துட்றாங்க. ரெண்டும் கலந்துருச்சு, அதனால் எப்படி இருக்குது இட்லி பிச்சு காட்டுறோம் பாருங்கள். சூப்பராக இருக்கும் இட்லி, பஞ்சு மாதிரி இருக்கும். வீட்டில் செய்கிற மாதிரி அடித்தா மண்டை உடையிற மாதிரி இருக்காது, நல்லாயிருக்கும் இட்லி, பஞ்சு மாதிரி இருக்கும் பாருங்கள். அப்படி கலந்து அப்படி சாப்பிட்டு பார்க்கலாமா? சாம்பார் சட்னியில் பரட்டி அப்படியே சாப்பிட்டா எப்படி இருக்கும் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம் மக்களே, வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். அல்டிமேட் சட்னி சாம்பாரும் சூப்பராக இருக்கும், பஞ்சாட்டம் இருக்குது. வீட்டில் சாப்பிட்டு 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 சலிச்சு போச்சு மக்களே. இட்லியாக சுடுறாங்க, களி தான் சுடுறாங்க. உடனே பார்த்தாலும் எங்கள் ஒய்ஃப் முறைக்கிறாங்க. அது சில மாவு செட் ஆகுறது மக்களே, நல்லா அரைச்சா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இட்லி, நைட்டு டிஃபன். உங்கள் வீட்டில் என்ன கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.